அனைவருக்கும் வணக்கம் friends, welcome back to our T N வேலைவாய்ப்பு சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரேஷன் கடைக்கான வேலைவாய்ப்பில் இதுவரை நடைபெற்ற இன்டர்வியூவில் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க, ஸோ வந்து அடுத்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் ஆகி போகணும், அதேமாதிரி இதுவரை நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அப்படின்றவங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஃபீட்பேக் டோட்டலாக வந்து மொத்தமாக வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது போக வந்து ரேஷன் கடை சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான கேள்விகளுமே ஒருத்தர் ரிவிஷன் பண்ணுற மாதிரி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ டோட்டலாகவே வந்து அந்த இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸ், அது போக நம்மளுக்கு ரேஷன் கடையில் இதுவரை இருக்கக்கூடிய முக்கியமான கேள்விகள் என்னென்ன கேட்டிருக்காங்க, நம்ம என்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகணும், ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே வீடியோ வந்து இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு லைக் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். சேனலோட லிங்க் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதன் மூலியமாக போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரேஷன் கடைக்கான அந்த இன்டர்வியூ ப்ராசஸில் டெய்லி என்னென்ன அப்டேட் வந்து இருக்குது அப்படின்றது நம்ம வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு வாங்க. ஸோ இப்போ முதல்ல அந்த ரேஷன் கடையில் என்னென்ன கார்டு டைப் இருக்குது அப்படின்றது முதல்ல நம்ம பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஐந்து விதமான ஸ்மார்ட் கார்ட்ஸ் அப்படின்றது தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன கார்டு இருக்குது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத முதல்ல பார்த்துடலாம். அதாவது பார்த்திங்கன்னா பிஹெச்ஹெச், அதாவது பிரியாரிட்டி ஹவுஸ் கோட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடைய ஃபுல் ஃபார்மும் கேட்பாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அனைத்து பொருட்களுமே வாங்கிக்கலாம். அடுத்து வந்து பிஹெச்ஹெச் ஏஏஒய், அதாவது பிரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு அந்தியோதயா அன்ன யோஜனா அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கார்டுக்கு முப்பத்தஞ்சு கிலோ அரிசி உட்பட அனைத்து பொருட்களுமே வாங்கிக்கலாம். அதே மாதிரி என்பிஹெச்ஹெச், அதாவது நான் பிரியாரிட்டி ஹவுஸ் கோட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேயுமே அனைத்து பொருட்களும் வாங்கிக்கலாம். இப்போ நான் சொன்ன மொதல் மூணு கார்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அரிசி கார்டில் வந்து வரக்கூடியது. ஸோ இது மூணுமே அப்ரிவேஷன் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து நான்காவதாக பார்க்கக்கூடியது என்பிஹெச்ஹெச்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நான் பிரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு, அதாவது பார்த்தீங்கன்னா எஸ்ன்றது சுகர் கார்டு, அதாவது பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டை என்ற மாதிரி, அதாவது சர்க்கரை ரேஷன் அட்டை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ வந்து அரிசி மட்டும் வாங்க முடியாது, மற்ற பொருட்கள் எல்லாமே வாங்கிக்கலாம். அதாவது என்பிஹெச்ஹெச்எஸ் அப்படின்ற கார்டில் அரிசி மட்டும் வாங்காமல் மீதி எல்லா பொருட்களுமே வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ என்பிஹெச்ஹெச் என்சி அப்படின்றது அடுத்த டைப், அதாவது non priority household no commodity அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எந்த பொருளுமே இந்த கார்டுக்கு வந்து வாங்க முடியாது. ஒன்லி வந்து ஒரு ஐடி ப்ரூஃபாக மட்டும் தான் நீங்கள் வந்து இந்த ரேஷன் கார்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி தான் ஒரு ஐந்து விதமான டைப்ஸ் வந்து இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்டு வந்து எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா வருமானத்தை பொறுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கார்டு டைப் அப்படின்றது பிரிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து கேட்கலாம். ஸோ இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து விதமான கார்டு வந்து பார்த்தாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஸ்மார்ட் கார்டு வந்து எப்போ அறிமுகப்படுத்தினாங்க, எந்த வருடம்னு கேட்டாங்கன்னா ஒன்று ஏப்ரல் இரண்டாயிரத்தி பதினேழில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் கார்டு வந்து தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் வந்து இப்போ என்னென்ன ஸ்டாக்ஸ் இருக்குது அப்படின்றது நீங்கள் எப்படி ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுவீங்க, அதற்கான அந்த மொபைல் ஆப் அந்த செயலியோட நேம் என்னென்னு கேட்டாங்கன்னா டிஎன்இபிடிஎஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பில் வந்து நீங்கள் போய் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நியாய விலை கடையில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருட்கள் வந்து அவைலபிள் இருக்குது அப்படின்றது நீங்கள் வந்து ஸ்டாக் வந்து செக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி one nation one ration card, இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா டோட்டலாக இந்தியாவில் வந்து அறிமுகப்படுத்தினது ஃபஸ்ட் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. நம்மளுடைய தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா one nation one ration card அப்படின்றத அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அதே மாதிரி உணவு பாதுகாப்பு சட்டம் அப்படின்றது எந்த வருடம் ஏற்றினாங்க, அதாவது நேஷனல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட் அது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதிமூணில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில் அந்த ரேஷன் அந்த அட்டைதாரர்கள், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம அப்ளை பண்ணுறது இதில் வந்து எந்த வெப்சைட்டில் போய் பண்ணணும் அப்படின்னா W W W dot T N P D S dot G O V dot in இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெப்சைட் நேம்ன்றதுமே வந்து உங்களுக்கு வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதாவது இந்த ரேஷன் கடையில் இருக்கக்கூடிய அந்த பொருட்களோட விலைப்பட்டியல் அப்படின்றது இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ அந்த விலைப்பட்டியல் பொறுத்தளவு அரிசி கோதுமை வந்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டுமே வந்து ஃப்ரீயாக வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. ஸோ சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏஏஒய் கார்டு இருக்குது, அதாவது அந்தியோதயா அன்ன யோஜனா கார்டு இருக்குது அப்படின்னா ஒரு கிலோ வந்து பதிமூன்று ரூபாய் ஐம்பது பைசாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை கொடுக்குறாங்க. மற்ற கார்டுதாரர்களுக்கு ஒரு கிலோ வந்து இருபத்தி ஐந்து ரூபாய் அப்படின்ற மாதிரி சர்க்கரையோட விலை அப்படின்றது இருக்குது. ஸோ அடுத்து வந்து துவரம் பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து முப்பது ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து இருக்குது. ஸோ அதேமாதிரி மண்ணெண்ணெய் வந்து ஒரு லிட்டர் வந்து பதிமூணு ரூபாய் அறுபது காசு வந்து பார்த்திங்கன்னா மண்ணெண்ணெய். இது வந்து பார்த்திங்கன்னா சிலிண்டர் இல்லாதவங்களுக்கு மண்ணெண்ணெய் அப்படின்றது கொடுப்பாங்க. ஸோ பாம் ஆயில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு லிட்டர் எவ்வளோ அப்படின்ற மாதிரி கேட்டாங்கன்னா இருபத்தைந்து ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா பாம் ஆயில் வந்து ஒரு லிட்டர் வந்து ப்ரைஸ் அப்படின்றது இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பொருட்களோட விலைப்பட்டியல், இதை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டிஎன்சிஎஸ்சியோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதாவது தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் டாக்டர் கலைஞர் அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா எந்த வருடம் கூட கேட்கலாம். அதே மாதிரி பிடிஎஸ், அதாவது பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதோடைய அப்ரிவேஷனும் கேட்கலாம். நம்ம ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றி சொல்லியிருந்தோம். ஸோ பொது விநியோக திட்டம் இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வந்து பார்த்திங்கன்னா அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கஸ்டமர் கேர் நம்பர், அதாவது நீங்கள் புகார் தெரிவிக்கணும் அப்படின்னா கஸ்டமர் கேர் நம்பர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, அதாவது ஒன்று ஒன்பது ஆறு ஏழு இந்த நம்பரும் பார்த்துக்கோங்க. இந்த நம்பருமே வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ அடுத்து அந்த மிஷின் நேம் பற்றி அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்காங்க. அதாவது அந்த மிஷினோட நேம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா இபிஓஎஸ், அதாவது எலக்ட்ரானிக் பாயிண்ட் ஆஃப் சேல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மிஷின் நேம் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து கூட்டுறவு கொடியோட வண்ணம், அதாவது எத்தனை வண்ணங்கள் வந்து அந்த கொடியில் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டாங்கன்னா ஏழு வண்ணங்கள் வந்து இருக்கும். அது வந்து இணைந்த கைகள் வந்து பார்த்திங்கன்னா அதில் சிம்பிள் வந்து சென்டரில் இருக்கும். ஸோ இந்த கொஸ்டினுமே வந்து கேட்டிருக்காங்க, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து கூட்டுறவு வார விழா அப்படின்றது எப்போ கொண்டாடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினாலுலேருந்து நவம்பர் இருபது வரை பார்த்தீங்கன்னா அந்த கூட்டுறவு வார விழா அப்படின்றது கொண்டாடுவாங்க. ஸோ இந்த டேட்டுமே வந்து கேட்கலாம், எந்த மந்த்துன்னு கூட கேட்கலாம். அதே மாதிரி உங்களுடைய ஸ்மார்ட் கார்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் பார்த்துக்கோங்க. ஸ்மார்ட் கார்டில் வந்து டோட்டலாக அந்த ஸ்மார்ட் கார்டு நம்பர்ன்றது பன்னிரெண்டு இலக்க நம்பராக இருக்கும். ஸோ இது ஒரு கொஸ்டினாகவுமே கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ஸ்மார்ட் கார்டு நம்பர் அப்படின்றது பார்த்துக்கோங்க. ஸ்மார்ட் கார்டில் என்னென்ன இருக்குன்னா உங்களுடைய ரேஷன் கடையுடைய பெயர் இருக்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த குடும்ப தலைவருடைய புகைப்படம், அதே மாதிரி என்ன கார் டைப் இருக்கும், அதே மாதிரி உங்களுடைய அந்த அட்ரஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது குடும்ப தலைவருடைய நேம் கொடுத்துருப்பாங்க, டேட் ஆஃப் பர்த், அட்ரஸ் அந்த மாதிரி இருக்கும். பேக் சைடு பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களோட பேர் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. சென்டரில் அந்த கியூஆர் கோடு அப்படின்றது இருக்கும். ஸோ இது வந்து ஸ்மார்ட் கார்டில் இருக்கக்கூடிய தகவல், இது பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கேட்டாலும் நீங்கள் வந்து சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரசு உப்பு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ப்ரைஸ் அப்படின்ற மாதிரி கேட்டாங்கன்னா பத்து ரூபாய்க்கு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுமாதிரி டீ தூள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து முதல் முப்பது ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகும். ஸோ அது வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. டீ தூள் இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும். அதாவது டீ தூள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து முப்பது ரூபாய்க்குள்ளே இருக்கும். ஸோ இதுவும் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து ரேஷன் கடை வந்து என்ன டைமிங் செயல்படும், வேலை நேரம் கேட்குறாங்க அப்படின்னா காலை ஒன்பது மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மதியம் இரண்டு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரை பார்த்தீங்கன்னா வேலை நேரம் அப்படின்றது இருக்கும். ஸோ இது வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து என்னென்ன நாட்களில் விடுமுறை அப்படின்னு கேட்டாங்கன்னா மாதத்தில் முதல் இரண்டு வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா லீவாக இருக்கும். அதே மாதிரி கடைசி இரண்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தோம் அப்படின்னா லீவாக இருக்கும். ஸோ டோட்டலாக எத்தனை நாள் லீவுன்னு கேட்டாங்கன்னா நான்கு நாட்கள் விடுமுறை அப்படின்ற மாதிரி மந்த்லி வந்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா இம்பார்ட்டன்ட் இருக்கக்கூடிய பர்சன்ஸ் நேம் அப்படின்றது நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு அடுத்து ரேஷன் கார்டு சம்மந்தமாக இன்னும் கொஞ்சம் தகவல்கள் இருக்குது, அதையுமே நம்ம பார்த்துட்டு இம்பார்ட்டன்ஸில் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு அதோட இந்த வீடியோ வந்து நம்ம முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக பாருங்கள். அடுத்து என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைமைச் செயலாளர் நேம் என்னன்றது கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருந்திருக்காங்க, முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்கள். ஸோ இந்த கொஸ்டின் கேட்டாங்கன்னா ஆன்சர் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஆர்பிஐ கவர்னர் நேம் வந்து என்னென்னு கேட்டிருக்காங்க. ஸோ சக்திகாந்த தாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டாக இருக்கக்கூடிய ஆர்பிஐ கவர்னரோட நேம் அப்படின்றது. ஸோ அடுத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குடும்ப அட்டைகள் மொத்தம் எவ்வளோ அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இரண்டு கோடி இருபத்தி ஐந்து லட்சத்து பதினேழாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு. ஸோ குடும்ப அட்டைகள் கேட்டாங்கன்னா அந்த மாதிரி சொல்லுவாங்க. அடுத்து இந்தியாவின் தேசிய கீதம் எழுந்த யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். ஸோ அதேமாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாநகராட்சியின் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து இருக்குது. மாவட்டத்தின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு மாவட்டம் அப்படின்றது இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரேஷன் கடைகளின் எண்ணிக்கை அப்படின்றது கேட்டாங்கன்னா முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதே மாதிரி உப்போட அந்த அறிவியல் பேர் என்ன, அதாவது உப்பு இருக்கு இல்லையா, சால்ட், அதோட அறிவியல் பேர் பார்த்தீங்கன்னா சோடியம் குளோரைடு. ஸோ இந்த மாதிரி ரிலேட்டாகவும் கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செல்ஃப் இன்ட்ரோ கொடுக்குறப்ப நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டிகிரி வந்து நீங்கள் என்ன முடிச்சிருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் அப்படின்றது கேட்குறாங்க. ஸோ வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து இன்ஜினியரிங் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இப்போ அப்படின்னா அந்த ஒர்க்கர் ரிலேட்டாக இருக்கக்கூடிய கொஸ்டின் அப்படின்றது கேட்பாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருங்க. இது நம்ம ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய வீடியோஸில் அடிக்கடி அதான் சொல்லியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி வந்து இருக்கிறப்ப நீங்கள் நல்லா வந்து அதை ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு போங்க. ஸோ அடுத்து வந்து உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் நேம் அப்படின்றது பார்த்துக்கோங்க. உங்களுடைய மாவட்டத்தில் மினிஸ்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய நேம், அதே மாதிரி என்ன போஸ்டிங்கில் இருக்காங்க அப்படின்றது பார்த்துக்கோங்க. அதேமாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டாக இருக்கக்கூடிய ஈவெண்ட்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக இம்பார்ட்டன்ட் இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் வந்து நம்ம நேற்று வந்து வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி ஸ்கீம்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா புதுமை பெண் திட்டம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கலைஞரின் மகளிர் உரிமை திட்டம், அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க. ஸோ ரிப்பீட்டடாக அந்த கொஸ்டின்ஸ் அப்படின்றது கேட்டுக்கிட்டே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து நம்ம இப்போ ஓரளவு ரேஷன் கார்டு பார்த்தீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அது ரிலேட்டாக இருக்கக்கூடிய எல்லாமே நம்ம வந்து பார்த்துருக்கோம். உங்களுக்கு ஏதேனும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸை கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ரிப்ளை பண்ணுறேன். நம்ம அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இன்டர்வியூ போகிறவங்களோட அந்த ஃபீட்பேக் கேட்டு நம்ம டெய்லி வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ வந்து நம்ம சேனலுக்கு வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.